இலங்கையில் நேர்சிங் கோர்ஸ் படிச்சுட்டு இருக்கிற உங்களுக்கான புதிய ஒரு வேலைவாய்ப்பு தொடர்பான தகவலை தான் நாங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நீங்கள் இலங்கையில் நேர்சிங் கோர்ஸ் படிச்சிருக்கிறீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தின் மூலம் ஒரு புதிய வேலைவாய்ப்புக்கான வசதி வாய்ப்பு உருவாக்கப்பட்டிருக்குது. ஆகவே அதற்கமைய நீங்கள் நர்சிங் கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணியிருப்பீங்களாக இருந்தால் உங்களுக்கு வந்து இப்பொழுது இந்த வேலைக்கு சேரக்கூடியதுக்கான வசதி வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுக்கப்பட்டிருக்கு. இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் அண்மை காலங்களில் பார்த்தீங்கன்னு சொன்னால் கொரியாவாக இருக்கலாம், அதே போன்று ஏனைய நாடுகளுக்கு இலங்கையர்களுக்கு வந்து உத்தியோகபூர்வமாக அரச அனுசரணையுடன் வேலைவாய்ப்புகளை பெற்றுக் கொடுக்கின்ற நடவடிக்கைகளை மேற்கொண்டு கொண்டு வரினோம். அதில் ஒரு மிக முக்கியமான ஒரு திட்டமாகத்தான் இந்த வேலைவாய்ப்பு திட்டம் அமைஞ்சிருக்குது. இந்த வேலைவாய்ப்பு திட்டத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் இதில் வடிவாக பார்த்தீங்கன்னு சொன்னால் ஜப்பானை பொறுத்த வரைக்கும் ஜப்பானில் வந்து நீங்கள் நேர்சிங் ஒர்க் செய்கிறதுக்கான நேர்சிங் பராமரிப்பு துறையில் வந்து இலங்கையர்களுக்கு பல்வேறு வகையான வேலை வாய்ப்புகளை உருவாக்கப்பட்டிருக்குன்னு சொல்லியும் அதற்கான தகமைகளை நீங்கள் பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு நபராக இருப்பீங்களா இருந்தால் நீங்கள் இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தின் மூலம் ஜப்பானில் வேலை தேடுவதற்கான வசதிகள் ஏற்படுத்தி கொடுக்கப்பட்டிருக்குது. இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்திற்கும் ஜப்பானுடைய ஐஎம் ஜப்பான் நிறுவனத்துக்கும் இடையில செய்து கொள்ளப்பட்ட புரிந்துணர்வு ஒப்பந்தத்தின் அடிப்படையில் நீங்கள் 18 தொடக்கம் 35 வயதுக்கு உட்பட்ட இளைஞர் யுவதிகளாக இருக்கின்ற சந்தர்ப்பத்தில் இந்த வேலை வாய்ப்புக்கு இலவசமாகவே நீங்கள் விண்ணப்பிக்கக்கூடியதாக இருக்கும். இந்த வேலை வாய்ப்பை பொறுத்த வரைக்கும் 5 வருடங்களுக்கான ஒரு சர்வீஸ் அக்ரிமெண்டாக உங்களுக்கு வழங்கப்படும். அதே சந்தர்ப்பத்தில் குறைந்தபட்ச சம்பளமாக 4 லட்சம் ரூபாய் மாதாந்த சம்பளம், இலங்கை ரூபாய் படி 4 லட்சம் ரூபாய்க்கும் அதிகமாக சம்பளம் பெற்றுக்கொள்ளக்கூடிய வசதிகளுடன் ஜப்பானில் காணப்படுகின்ற லேபர் ரூல்ஸின் படியான அனைத்து சலுகைகளும் உங்களுக்கு கிடைக்கும் என்று சொல்லியும் சொல்லப்பட்டிருக்குது. இதற்கு மேலதிகமாக உங்களுக்கான தகமையாக இங்கே இருக்க வேண்டியது உங்களுக்கு ஜப்பானீஸ் மொழி அது கட்டாயமாக தெரிஞ்சிருக்க வேண்டும் என்று சொல்லியும், அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஜேஎஃப்டி அல்லது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஜேஎல்பிடி N4 லெவலை கம்ப்ளீட் பண்ணியிருக்கிற அதே சந்தர்ப்பத்தில், அதாவது நீங்கள் ஸ்கில் லெவல் கம்ப்ளீட் பண்ணியிருக்கிற ஆண் பெண் இருவருமே இதற்கு விண்ணப்பிக்கலாம் என்று சொல்லியும், கட்டாயம் நீங்கள் உயர்தர பரீட்சையில் தோற்றி இருத்தல் வேண்டும். அதாவது சித்தி அடைந்திருக்க வேண்டிய தேவைப்படல, ஆனால் ஓ லெவல் ஏ லெவல் நீங்கள் எழுதியிருக்கணும்னு சொல்லியும், அதே சமயம் நீங்கள் உடம்புல வந்து டட்டு குத்தி இருக்கிற டட்டு இல்லாத ஆட்களாக இருக்கணும்னு சொல்லியும் சொல்லப்பட்டிருக்கு. இவ்வாறான தகுதிகளை நீங்கள் பூர்த்தி செய்திருப்பீங்களா இருந்தால், அதாவது நீங்கள் நேர்சிங் கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும், NVQ level 4 level certificate இருக்குதா இருந்தால், ஓ லெவல் ஏ லெவலில் பரீட்சையில் பாஸ் சித்தி அடைந்திருந்தால், அது வந்து தோற்றி இருந்தாலும் சரி, உடலில் தட்டு எதுவுமே இல்லாத சந்தர்ப்பத்தில் ஆண் பெண் இருவருமே 18 தொடக்கம் 35 வயதிற்குட்பட்டவர்கள் இந்த வேலை வாய்ப்புக்கு விண்ணப்பிக்க முடியும் என்று சொல்லி இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் அறிவிச்சிருக்குது. ஆகவே நீங்கள் இவ்வாறான தொழில் வாய்ப்புகள் எதிர்பார்த்திருக்கிறீங்கன்னா இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பினுடைய உத்தியோக பூர்வமான இணையதளத்துக்கு பிரவேசிப்பதன் மூலம் இதற்கான வேலை வாய்ப்புக்கான பதிவுகளை மேற்கொள்ள முடியும் என்று சொல்லியும் இந்த இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் இளைஞர் ஜோதிகளிடம் கேட்டுக்கொள்கிறது. ஆகவே இது மிக முக்கியமான ஒரு விடயமாக காணப்படுகிறது. ஆகவே இவ்வாறான புதிய தகவல்களை தெரிஞ்சு கொள்றதுக்கு Sasi slvlogs subscribe பண்ணிக்கொள்ளுங்க. மீண்டும் ஒரு பயனுள்ள தகவலுடன் சந்திக்கலாம். நன்றி.